எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட அப்பாயி நல்லாவே தான் போயிட்டு இருந்துச்சு. பட் மார்க்கெட் பதினொன்றரை மணி போல் கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையும் ரிகவர் பண்ணி நல்ல ஒரு அப்சைடில் தான் போயிட்டு இருந்துச்சு. பட் சடனாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இரநூறு பாயிண்ட் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கன்சாலிடேஷன், அதுக்கப்புறம் இன்னொரு சரியான ஃபாலு. ஆல்மோஸ்ட் இன்னைக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் எல்லாரும் மாட்டியிருப்பாங்க. அதில் மாட்டின நானும் ஒரு ஆள் தான். ஆல்மோஸ்ட் ஆறு பர்சன்டேஜுக்கு மேலே அவுட்டு. ஸோ பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான். பேங்க் நிஃப்டியும் ஓப்பனிங் நல்ல ஒரு பாசிட்டிவ் தான் இருந்துச்சு, கன்சாலிடேஷனில் இருந்துச்சு. பேங்க் நிஃப்டியும் ஒரு சடன் ஃபாலு. அதுக்கப்புறம் மார்க்கெட் பேங்க் நிஃப்டியும் டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருச்சு. உப் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா இந்த இடத்துல ப்ரீமியம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிருச்சு. நினச்சாலும் எக்ஸிட் பண்ண முடியல. ஸோ அது என்ன ஆச்சு அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் பெருசாக பார்க்குறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒன்றுமே இல்லை. மார்க்கெட் ஆல் சரியான வாலடைலிட்டின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி வாலடைலிட்டின்றதோட ரேண்டம் ஸ்பைக்ஸு. ஸோ யூஸ்வலாகவே இந்த ஸ்பைக்ஸ் வந்து சின்ன சின்ன இண்டெக்ஸில் வந்துட்டு இருந்துச்சு. லைக் மிட் கேப்பில் வந்துட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஃபின் நிஃப்டியில் வந்துட்டு இருந்துச்சு, சென்செக்ஸில் வந்துட்டு இருந்துச்சு. கடைசியில் இந்த ஸ்பைக்கு நிஃப்டியை விட்டு வைக்கல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நிஃப்டியில் இப்படி ஆவறது லைக் தெரியல ஏன் இப்படி ஆகுது அப்படின்லாம். ஏன்னா அதர் இண்டெக்ஸ்லாம் வந்து லிக்விடிட்டி இல்லை அப்படி இப்படி நிறைய காரணம் சொல்லுவாங்க. பட் இந்த இண்டெக்ஸில் இப்படி ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கல, நானும் எதிர்பார்க்கல. பட் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தது ஒன்றே ஒன்று தான், என்னைக்குன்னா ஒரு நாள் நல்லா மாட்டுவேன் அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். பட் அந்த நாள் இனிக்கா இருக்குன்றது மட்டும் எனக்கு தெரியாமல் போச்சு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் மாட்டிக்கிட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஓவராலாக இந்தியா விக்ஸ் இனிஷியலாக ஒரு நாலு பர்சன்டேஜ் டவுனில் தான் இருந்துச்சு. மார்க்கெட் வாலடைலிட்டியை கொடுத்தோடனையும் கொஞ்சம் பாசிட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக ப்ராப்ளம் வந்து ஸ்டேடல் ப்ரைஸை பார்த்தா தெரியும். லைக் ஒரு ஒன்றரை மணி வரையும் நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு மார்க்கெட். எழுபது ரூபால தான் ஸ்டேடல் ப்ரீமியம் இருந்துச்சு. ஒன்றரை மணிக்கு இரநூத்தி எட்டு ரூபாய்க்கு போயிருச்சு. ஸோ இதில் தான் நானும் பேனிக் ஆகிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பொசிஷன் வச்சுருந்தேன் அப்படின்னா, லைக் நல்ல பொசிஷன் கம்ப்ளீட்டாக எஜ் பண்ணி தான் வச்சுட்டு இருந்தேன். பட் அந்த பொசிஷனை பிரச்சனையில் மாட்டிட்டேன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு ஒரு கால் சைடில் பட்டர்ஃப்ளைஸ் போட்டு வச்சுருந்தேன். Three fifty sorry two hundred something two fifty, அதுக்கப்புறம் த்ரீ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்கு ஒரு பட்டர்ஃப்ளை போட்டு வச்சுருந்தேன். ஸோ இந்த பட்டர்ஃப்ளை போட்டோடனே மார்க்கெட் இனிஷியலாக காலைல கீழே வந்துருச்சு. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி கீழே வந்துருச்சு. கீழே வந்தோடனையும் அது கூட ஒரு அயன் ஃப்ளையும் சேர்த்து போட்டேன். அயன் ஃப்ளை டூ ஹண்ட்ரட் சம்திங்கில் போட்டேன்னு நினைக்கிறேன். டூ ஹண்ட்ரட்ல போட்டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸில் எஜ் பண்ணி வச்சிருந்தேன். So almost iron fly butterfly தான் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் சென்செக்ஸ்லேயும் ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் ரேட் மாதிரி வச்சிருந்தேன். இப்படி தான் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு மார்க்கெட்டு. ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. டே அப்படியே ஒரு அஞ்சாயிரரூவா ப்ராஃபிட், அஞ்சாயிரரூவா மைனஸ்ன்ற மாதிரி எம்டிஎம் ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. எதுவும் பெரிய ரிஸ்க்ஸ்லாம் இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. கரெக்டாக ப்ராப்ளம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, ஆல்மோஸ்ட் என் கையில் ஒரு எழுபது லட்ச ரூபா மார்ஜின் சும்மாவே இருந்துச்சு. சரி எழுபது லட்ச ரூபா மார்ஜின் இருக்கே, எங்கன்னா பார்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் சம்திங் ஆல்மோஸ்ட் இந்த ஐயில் இருந்துச்சு. ஸோ இங்கே தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஐயில் தான் இருக்குது, இங்கே ரிவர்ஸாக வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, கரெக்டாக பன்னெண்டரை பன்னெண்டு இருபது போல் புட் ஆப்ஷன் செல் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ புட் ஆப்ஷன் செல் பண்ணன்றதோட லைக் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டு ஒன் ஃபிஃப்டியை தான் செல் பண்ணியிருந்தேன். செல் பண்ணிட்டு எட்ஜு வாங்கியிருந்தேன். எட்ஜை கிட்ட வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நானூறு பாயிண்ட்டு கழிச்சு வாங்கியிருந்தேன். அது வாங்கினதே வேஸ்ட்டு. பட் அதுவும் இன்றைக்கி ஸ்பைக் ஆச்சு. ஏன்னா இது ஒரு ரூபா ஐம்பது காசுல இருந்த எட்ஜு ஆல்மோஸ்ட் முப்பது ரூபாய்க்கு போயிருச்சு.
நான் அதை அந்த முப்பது ரூபாவே என்னால் க்ளோஸாக க்ளோஸ் பண்ண முடியல. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா அதான் பிரச்சனை. நான் இது எல்லாத்துக்கும் ஸ்டாப் லாஸ் போட்டு வச்சிருந்தேன் ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த ஸ்டாப் லாஸ் ஆக்சுவலி இங்கே எங்கேயோ ட்ரிகர் ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டு ஐம்பது ட்ரிகர் ஆகிட்டு திரும்பி கீழே போயிருச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டுக்கு திரும்பி நான் என்ன பண்ணேன்னா அதான் திரும்பி கீழே போயிருச்சு. திரும்பி அடிப்போன்னு திரும்பி அடித்து திரும்பி ஸ்டாப் லாஸ் போட்டு வச்சிருந்தேன். பட் ரெண்டாவது ஸ்டாப் லாஸ் எக்ஸிக்யூட் ஆகலை, ஆல்மோஸ்ட் ஸ்கிப் ஆயிருச்சு. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஆக்சுவலி இந்த இடத்துல நான் ஒரு ரெண்டாயிரத்து அறநூறு குவான்டிட்டியோ கிட்டத்தட்ட அடித்து வச்சுருந்தேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்து ஐநூறு குவா அறநூறு குவான்டிட்டி ஏழு ரூபாய்க்கு அடித்தது. நானும் மார்க்கெட் கீழே விழும்போது ஸ்பீடாக எக்ஸிட் பண்ண தான் ட்ரை பண்ணேன். பட் முடியல. ஓ பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு செட்டு தொண்ணூத்தாறு, அடுத்த செட்டு நூற்றி இருபத்தஞ்சி, அடுத்த செட்டு நூற்றி எழுபத்தஞ்சி, அடுத்தது நூற்றி பத்து, அதுக்கப்புறம் இரநூத்தி முப்பத்தேழு. ஸோ இதுதான் கிளியராக மாட்டிக்கிச்சு. பட் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் என்னால் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எக்ஸிட்டும் பண்ண முடியல. மார்க்கெட் அவ்வளோ ஸ்லோவாகவும் போகல. இது வந்து ப்ரீமியம் செகண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப ஷார்ட் டைம் தான். அந்த ஒரு மினிட்ல என்னால் எக்ஸிட்டே பண்ண முடியல. ஸோ இதை எப்படி பெட்டராக எக்ஸிட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. மேனுவலாக ட்ரேட் பண்ணும்போது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக என்னால் எக்ஸிட்டும் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் லைக் ஃபஸ்ட் ஆர்டரு தொண்ணூத்தாறு ரூபாவில் விழுந்துச்சு. தொண்ணூத்தாறு ரூபாவில் விழும்போது என் லாஸு டப்புன்னு எனக்கு ஒன்றரை லட்ச ரூபா லாஸ் காமிச்சிது. அதை ஃபாஸ்ட்டாக எக்ஸிட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்காட்டியும் ஓவராலாக எக்ஸிட் பண்ணி முடிக்கிறதுக்காட்டியும் மார்க்கெட்டில் லாஸ் எனக்கு ஆறு லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு. அன்எக்ஸ்பெக்டடு. பட் நான் சொன்ன மாதிரி தான், என்னைக்குனா ஒரு நாள் மாட்டுவேன்னு நினச்சிருந்தேன். பட் கரெக்டாக நானே போயிட்டு வலைக்குள்ளே கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு மாட்டுவேன் அப்படின்றது தெரியாதம போயிருச்சு. ஓவராலாக என்னோட லாஸே ஆக்சுவலி ஓவரால் மேக்ஸிமம் ரிஸ்கே இந்த பொசிஷனுக்கு முந்நூறு பாயிண்ட்டு கழிச்சு ஏழரை லட்ச ரூபா சம்திங் தான் மேக்ஸிமம் ரிஸ்கே. நான் அப்படியே விட்டு இருந்தால் கூட, பிளைண்டாக விட்டு இருந்தால் கூட, க்ளோஸ் பண்ணாமல் விட்டு இருந்தால் கூட பொசிஷன் ப்ராஃபிட்டுக்கு திரும்பிட்டு இருக்கும். பட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பேனிக்கில் என்ன பண்ணுவோம் அப்படின்றது தெரியாது. அந்த மாதிரி தான், வேறு ஒன்றும் கிடையாது. பட் ஓகே, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் எப்போனாவது எக்ஸ்பெக்டட் தான். ஸோ ஆல்மோஸ்ட் இவ்வளோ பெரிய லாஸ் சிக்ஸ் பர்சன்டேஜ் கிட்ட ரீசெண்டாக விட்டேனா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ விட்டுருக்கேன். பட் விட்டது அப்படின்னா லைக் டுவெண்ட்டி ஒன் சம்திங் டிசம்பரில் விட்டுருக்கேன். ஏதோ கோவிடோட ரெண்டாவது வேரியண்ட்டு ஒமேக்ரானோ மைக்ரானோ ஏதோ ஒன்று வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் மார்க்கெட் ஃபாஸ்ட்டாக ஃபாலோ ஆகும்போது விட்டுருக்கேன். ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் அஞ்சு லட்ச ரூபா கிட்ட லாஸ் பண்ண ஞாபகம் இருக்குது அந்த டைமில் தான். பட் அப்போதைக்கு Capital அது பத்து பர்சன்டேஜ், பட் இது ஆறு ஆறரை பர்சன்டேஜ்னு வச்சுக்கலாம். பட் ஸ்டில் இருந்தாலும் இதை ரிகவர் பண்ணி வர்றது அவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் வர முடியாது. அதே மாதிரி என்னை பொறுத்த வரையும் நான் வந்து ட்ரா டவுனில் ஹேண்டில் பண்ணுறதுல ரொம்ப ஸ்மார்ட்லாம் கிடையாது. நான் ரொம்பவே புவர் தான் ட்ரா டவுனை ஹேண்டில் பண்ணுறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிரேக் எடுத்து ஸ்லோவாக போகிறது தான் பெட்டர்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் கரண்ட் என்விரான்மெண்ட்டில் மார்க்கெட்டு எலெக்ஷன் மோடில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆக்சுவலி நீங்கள் நிறைய பேர் ரிகவர் பண்ணியிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மார்க்கெட் இந்த இடத்துல இருந்து திரும்பி கன்சாலிடேட்டு போய் ப்ரீமியம்லாம் நார்மலாக வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் எங்கள் ஸ்டேடலில் பார்த்தாலே தெரியும், அடுத்த பத்து நிமிஷத்துலேயே ப்ரீமியம் நார்மலைஸ் ஆயிடுச்சு. பட் ஸ்டில் இருந்தாலும் என்னால் அந்த பொசிஷனை ஹோல்டு பண்ண முடியல. ஹோல்டு பண்ண முடியலன்னொன்னையும் சொல்கிறதோட லைக் நான் யூஸ்வலாக சொன்ன மாதிரி தான், என்னோட Capital ஒரு பர்சன்டேஜ்க்கு மேலே லாஸ் ஆச்சுனாலும் நான் ஃபாஸ்ட்டாக எக்ஸிட் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஸோ முடியவே முடியல. இன்றைக்கி எக்ஸிட் பண்ண முடியல கரெக்டாக. ஆக்சுவலி எல்லா ப்ராப்ளமும் இந்த டுவெண்ட்டி டூ ஒன் ஃபிஃப்டி பன்னெண்டரை மணிக்கு அடித்த புட் ஆப்ஷன் தான். ஈவன் ஸ்டாப் லாஸ் வச்சாலும் எக்ஸிக்யூட் ஆகாது. அது நிறைய பேர் ஸ்டில் ஸ்டாப் லாஸ் எல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நானே சிஸ்டத்தில் பன்னெண்டு ரூபாய்க்கு போட்டிருந்தேன். பன்னெண்டு ரூபா ஸ்டாப் லாஸ்லாம் எங்கேயும் எக்ஸிக்யூட் ஆகலை. ஸோ எக்ஸிக்யூட் ஆகணும்னு அவசியமே கிடையாது. ஸ்டாப் லாஸ்லாம் ஸ்கிப் ஆகிடும். பத்தாததுக்கு நான் எட்ஜும் ஒரு டம்மி எட்ஜ் வச்சுருந்தேன். அந்த எட்ஜு ஆக்சுவலி நான் அதை அதை க்ளோஸ் பண்ண போனது தான் அது ஒரு சரியான காண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த எட்ஜை நான் க்ளோஸ் பண்ணவும் ட்ரை பண்ணேன். அதை க்ளோஸ் பண்ணும்போது எனக்கு ஒம்பது ரூபாவில் சம்திங் தான் அந்த எட்ஜு விழுந்துச்சு. அதுவே ஒரு சரியான பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபாவில் தான் இந்த எட்ஜே விழுந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா அது முப்பது ரூபா வரையும் போச்சு. நான் எக்ஸிட் பண்ண செல்லிங் பொசிஷன் ஹை காஸ்ட்டில் போயிட்டு எக்ஸிட் ஆயிருச்சு. நான் பை பண்ண பொசிஷன் எக்ஸிட் பண்ணும்போது லோ காஸ்ட் ஒம்பது ரூபாவில் வந்து எக்ஸிட் ஆயிருச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப பேட் லக்கு. பட் இருந்தாலும் ஓகே, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இது எல்லாமே ட்ரேடிங்கில் வர ரிஸ்க்கு தான். ஸோ ஓகே, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் நிறைய பேர் தப்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி யாரும் கேவலமாக மாட்டியிருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ இது எல்லாமே ட்ரேடிங்கில் இருக்க ரிஸ்க்கு தான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு தான் ட்ரேட் பண்ணுறோம். அதனால தான் நான் எப்பயுமே சொல்கிறது, ட்ரேடிங்கில் போடுற காசெல்லாம் லைக் போயிடுச்சு அப்படின்னா லைஃப்பில் இம்பேக்ட் இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கான இடமே இது கிடையாது. பட் இதுலேருந்து வர முடியாது அப்படின்லாம் கிடையாது. பட் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஸோ நாளைக்கே இதுலேருந்து வந்துருமா இல்லை ஒரு வாரத்தில் வந்துருமா அப்படின்றதெல்லாம் கேள்வி கிடையாது. பட் வர முடியும், அவ்வளோதான். ஏய் இது ரெண்டு மாதமாக எடுக்கலாம், மூணு மாதமாக எடுக்கலாம். எனக்கு லாஸ்ட்டாக நான் சொன்ன மாதிரி அந்த ட்ரா டவுன்லேருந்து வரதுக்கு எனக்கு மூணு மாதம் எடுத்துச்சு. பட் இது எவ்வளோ நாள் எடுக்க போகுதுன்னு எனக்கு தெரில. அப்போதைக்கு கேபிட்டலும் சின்னது, ஸ்லோ கொஞ்சம் ஈஸியாக போகிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். பட் இப்போதைக்கு ஹேண்டில் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுவும் அப்போதைக்கு எந்த ஒரு பெரிய ப்ராப்ளமும் இல்லை. பட் இப்போ எலெக்ஷன் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோ டவுனு, இல்லைன்னா பொசிஷனை கம்ப்ளீட்டாக கட் பண்ணி லைக் மந்த்லி சைடு ஏதாவது தள்ளி ஒரு பாதி இதில் ரிக்கவர் பண்ணி அதுக்கப்புறம் தான் திரும்பி கிட்ட வரணும். ஏன்னா காமா ரிஸ்க் ஹியூஜாக இருக்குது. லைக் எதிர்பார்க்கவே முடியாது, எப்போ வேணாலும் மாட்டலாம். ஸோ இன்றைக்கி நான் மாட்டிக்கிட்டேன், நாளைக்கு யார் வேணாலும் மாட்டலாம். போன வாரம் மாட்டினவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. பட் ஸ்டில் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், ஆல்மோஸ்ட் ஏழு ரூபாயில் இருந்துச்சு, அப்படியே இரநூத்தம்பது ரூபா. ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துங்க, அவ்வளோதான். நானும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இருக்கணும்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். பட் ஸ்டில் லைக் ஏதாவது பொசிஷன் நேற்று நான் ஏதாவது பொசிஷன் கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருந்தால் இன்றைக்கி இந்த பொசிஷனே எடுத்துருக்க மாட்டேன். நேற்று கேரி ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது, லாஸ்ட்லேருந்து தப்பிக்கணும்னு சொல்லி லைக் ஏதாவது கேப் அப் ஆச்சுன்னா தப்பிக்கணும்னு சொல்லி கேரி ஃபார்வர்ட் பண்ணாமல் இருந்தேன். இன்றைக்கி இந்த பொசிஷன் எடுத்து மாட்டிக்கிட்டேன். ஸோ எப்படி வேணாலும் நம்மளை மார்க்கெட் ட்ராப் பண்ணும். ஸோ பார்த்துங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.